Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். காஃப் சிரப்லாம் இருக்குது பாருங்களேன், அது ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண பிறகு எவ்வளோ நாள் வச்சுருந்தால் அது எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி மாவு, இட்லி மாவு இருக்குது பாருங்களேன், கடைசி மாவில் வந்து நம்ம இட்லி சுட்டோம்னா கல் மாதிரி இருக்கும். அந்த கடைசி மாவில் கூட இட்லி வந்து சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸும் அன்றாட வாழ்க்கை தேவையான டிப்ஸும் நிறைய இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மிக்சி வந்து நம்ம உடனே ட்ரையாக ஒன்று அரைக்கணும். கழுவிட்டு நம்ம டக்குன்னு அரைக்கிறப்போ என்ன தான் நம்ம துடைச்சாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். எங்கெல்லாம் நம்ம துடைச்சிடுவோம், இருந்தாலும் இந்த நெட்டுக்கு அடியிலெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை எப்படி வந்து டக்குன்னு நம்ம ட்ரை பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி அடுப்பு நீங்கள் எரிய வச்சிங்க, கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சிடுங்க. சூடு ஏறி இருக்குது இல்லையா உங்களுக்கு, அடுப்பு லேசாக இப்படி ஒரு கவுத்து கவுத்திட்டு அடுப்பு வந்து சிம்மில் இருக்கிறப்பயே கொஞ்சம் நேரம் இதை வந்து கவுத்து வச்சுடுங்க. கவுத்து வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் டக்குன்னு நீங்கள் அடுப்பை நிறுத்திடணும். கொஞ்ச நேரம் இப்படி வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு சூடு ஏறி இருக்கும். இந்த உள் பக்கம் இருக்குது பாருங்களேன் நெட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிடும், காஞ்சி போயிடும். இந்த டிப்ஸ் வந்து டக்குன்னு அந்த டைமில் நமக்கு ரொம்ப உதவிதலையாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இரும்பல் சிரப்பெல்லாம் இருக்குது பாருங்களேன். இப்போ இன்றைக்கி திறக்கிறோம்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதி வச்சிடணும். நீங்கள் திறந்து வச்சிட்டிங்கன்னா இந்த டேட்டிலேருந்து 3 மாதம், ஒரு ஒரு சிரப்பு வந்து 3 மாதம் வரைக்கும் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு ஒரு சிரப்பு வந்து 6 மாதம் வரைக்கும் எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் அதை என்ன தான் யூஸ் அப்படியே ஃபுல் பாட்டிலாக இருந்தாலும் சரி, ஒரு 2 தடவை யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாட்டிலாக இருந்தாலும் சரி, அது என்ன தான் அந்த மாதிரி டைட்டாக நீங்கள் மூடி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் அது வந்து எஃபெக்டிவாகவே இருக்காது 3 மாதம் 6 மாதத்துக்கு பிறகு. டிப்ஸு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேன் ஃபுட்டெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கழுவிக்கணும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, கரப்பாம்பூச்சி, எலி இதெல்லாம் மேலெல்லாம் ஏறி இறங்கி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பாய்சனு. அதே மாதிரி நீங்கள் வந்து கொக்கோ கோலாலாம் வாங்குறீங்க பாருங்களேன், எந்த கேனில் வாங்குற அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட இருக்குது, ஃபேண்டா அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன். அதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கழுவிங்க. அதுதான் வந்து ரொம்ப ஹைஜீனாக இருக்கும். இப்போ வந்து இது சில டைமில் வந்து நம்ம இப்படி திறக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து ஈஸியாக நம்ம திறக்கிறது எப்படின்னா, நீங்கள் உள்ளே விட்டுட்டு இப்படி விட்டுட்டு நீங்கள் இப்படி தூக்குனீங்கன்னு வைங்களேன், அழகாக உங்களுக்கு வந்து திறந்துக்குன்னு வந்துருந்தா பார்த்தீங்களா, அழகாக திறந்தாச்சு. இது வந்து ஈஸியாக இருக்கும். அதே டைமில் வந்து நீங்கள் இதை திறந்துட்டீங்கன்னா உடனே இந்த மேலே இருக்கிறது பாருங்களேன், அது இந்த இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்துடுறீங்கன்னு வைங்களேன். எடுத்துட்டு இந்த மூடியை வந்து உடனே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடணும். இந்த மூடியை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணணுமா, இந்த கேன் வந்து காலியான பிறகு அதுக்கு உள்ளேயே போட்டு நீங்கள் போட்டுடணும். தனியாக போட்டால் கூட கையை வெட்டிக்கும். நம்ம வந்து குப்பையெல்லாம் போட்டுட்டு சில டைமில் அழுத்தி விடுவோம், கையெல்லாம் அந்த மாதிரி ஆக்சிடென்டல் நிறைய நடக்கும். இந்த ஃபுல் எட்ஜுமே கத்தியோட ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இந்த கேன் வந்து காலியான உடனே அதுக்குள்ளேயே இதை போட்டுட்டு நீங்கள் குப்பையில் தூக்கி போட்டுடணும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஷ்டப்பட்டு நம்ம கேனை திறக்கிறோம், அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை வந்து நம்ம பூண்டு உரிக்கிறது தான். அது வந்து ஈஸியாக நம்ம எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதை பாருங்களேன், இந்த பூண்டு இருக்குது இல்லையா, நீங்கள் ஒன்று ஒன்றா இப்போ இப்படி உரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த தலை பக்கமும் வால் பக்கமும் இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சிடுங்க. அரிஞ்சிக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பார்த்தீங்களா, இந்த இப்படி வந்துடுதா, அதை பாருங்கள், அழகாக அது அப்படியே உறிஞ்சிக்கின்னு வந்துருச்சு பார்த்தீங்களா பூண்டு. அதே தான் தலைப்பகுதியும் வால் பகுதியும் நீங்கள் அரிஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக பூண்டு வந்து உரிக்க வரும். அதை பாருங்கள், அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. ஒரே உரியிலே எல்லா தோலும் வந்துருச்சு பார்த்தீங்களா.
கிலோ கணக்கு பூண்டாக இருந்தாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஈஸியாக உரிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதுமே இந்த மாதிரி காஞ்ச மிளகா வந்து நீங்கள் வறுக்கிறப்போ இந்த மாதிரி நாலே நாலு கல்லுப்பு போட்டுடுங்க. ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிங்க, ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் காஞ்ச மிளகாவை நீங்கள் வறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெடியே வராது. அதே டைமில் சிம்மில் வச்சு வருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நெடி வராமல் இருக்கும். வீடு ஃபுல்லாக எல்லாருமே இரும்புவாங்க போவாங்க. அந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு வயதானவங்களுக்கெல்லாம் புறை ஏறிடும். அந்த மாதிரி ஆக்சிடென்ட்டாக அந்த மாதிரிலாம் நடக்கிறதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கலாம். நார்மலாக காஞ்ச மிளகா வறுக்கிறப்போ எவ்வளோ புகை வரும். நான் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் சிம்முக்கும் நடுவில் தான் வச்சுருக்கிறேன். நான் புகையே வரல பாருங்களேன். இவ்வளோ நேரம் ஒரு 5 நிமிஷமாக நான் இந்த காஞ்ச மிளகா வறுக்கிறேன். எனக்கு வந்து நெடி ஏறலை, நான் இரும்பலை. அதே டைமில் இந்த காஞ்ச மிளகாலேருந்து உங்களுக்கு புகையும் வரல பாருங்களேன். கப கப கபன்னு புகை வரும் நீங்கள் எதுவுமே போடாமல் நீங்கள் வறுத்தீங்கன்னா.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
இரும்பல் சிரப்பு, எந்த டானிக்கு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த பாட்டில், இந்த அட்டை டப்பா இருக்குது பாருங்களேன், அதுக்கு அடியில் டேட் ஆஃப் எக்ஸ்பைரி போட்டிருப்பாங்க. அது வந்து சில டைமில் வந்து கலைஞ்சி போயிடும். நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கலைஞ்சி போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு தெரியாது எக்ஸ்பைரி டேட்டு என்னன்னு தெரியாது. செல்லோ டேப்பை கட் பண்ணி இந்த மாதிரி டேட் ஆஃப் எக்ஸ்பைரிலாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து நீங்கள் இப்படி ஒட்டி விட்டணும். ஒட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன யூஸ் பண்ணாலும் அந்த இது வந்து உங்களுக்கு கலையவே கலையாது, அப்படியே இருக்கும். இப்போ இதை பாருங்களேன்,
இந்த மாதிரி மருந்து டப்பாக்குள்ளே இன்ஸ்ட்ரக்ஷனு பேப்பரு கொடுத்துருப்பாங்க.
என்ன செய்யுங்க, தூக்கிலாம் போடவே கூடாது. நம்ம அப்படியே இந்த பேப்பர் வந்து அப்படியே இதுக்குள்ளேயே தான் இருக்கணும். எதுக்காக நம்ம இந்த சிரப்பு வந்து குடிக்கிறோம், எது ஒரு தடவை நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும், அந்த தேவை இருக்கிறப்ப இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் இருந்ததுன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடியில் கொஞ்சமாக மாவு இருக்குது பாருங்களேன். நம்ம புழங்கிட்டு இந்த மாவில் வந்து நீங்கள் இட்லியோ தோசையோ ஊற்றுறப்போ ஒரு மாதிரி கல் மாதிரி வரும். தோசை கூட நல்லா வராது, இட்லி சுத்தமாகவே நல்லா வராது, கல் மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க.
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது. இப்போ இட்லி ஊற்றலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி கொதி வருது பார்த்தீங்களா தண்ணி. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் இட்லியை வைக்கணும். இது ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா இட்லி வெந்துடுது. எப்படி பொச பொசன்னு இருக்குது பாருங்களேன். புது மாவில் இட்லி சுட்டோம்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது. இட்லி பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. காற்றுல அலையிற அப்படி பஞ்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது லேசாக. நெக்ஸ்ட் டிப்ஸு என்னான்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதுமே காலிஃப்ளவர் வந்து அரியறதுக்கு முன்னாடி இப்படி தலை கீழே நீங்கள் வச்சு இப்போ நல்லா ஓடுற தண்ணியில் இப்படி நல்லா காட்டுங்களேன். இந்த சந்தில் இருக்கிறது ஏதாவது புழு பூச்சி அந்த மாதிரி இருந்தாலும் ஓடுற தண்ணியில் உங்களுக்கு வெளியில் வந்துடும். அது இப்படி செஞ்சாலே உங்களுக்கு முக்கால்வாசி புழு பூச்சி போயிடும். எப்படியுமே தலை கீழே வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஓடுற தண்ணியில் காட்டிடுங்க ஃபஸ்ட்டு.
இன்னொரு மெத்தடையும் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி செஞ்சாலும் புழு பூச்சிங்கெல்லாம் வெளியில் வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுடுங்க. அதிலே ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா புகை வரணும். அந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கணும் தண்ணியை. இப்போ என்ன செய்யணும், காலிஃப்ளவர் வந்து அப்படியே தலை கீழே இப்படி வெளில விட்டுடணும். இது பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா உள்ளே விட்டுட்டிங்கன்னா அந்த அடிப்புறம் வந்து திறந்துருக்கும், மேலே மூடி இருக்கும். அது இங்கே எப்படி இருக்குது, இந்த அடிப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே போயிடணும். போயிடுச்சுன்னா போயிட்டு அப்படியே நீங்கள் விட்டணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டணும். நீங்கள் அந்த பூச்சிங்க எல்லாமே வெளியே வந்தும் அதற்கப்புறம் வந்து நீங்கள் அரிஞ்சிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.